வணக்கம். எத்தனை முறை கொடுத்தாலும் திரும்பி திரும்பியும் ஒரு தொகுப்பாக கொடுங்கன்றாங்க. ஸோ நான் தனித்தனியாக நிறையா தடவை போட்டிருக்கேன். எதுக்கு? மன அழுத்தம், பயம், ஒரு படபடப்பு, மனசில் நிம்மதி இல்லை, அமைதி வேணும், ஒரு இது எல்லாத்துக்கும் முத்திரைகள் தனித்தனியாக போட்டிருக்கேன். சரி, ஒரு தொகுப்பு கேட்குறீங்களா? என்ன கஷ்டம், கொடுத்துடல, கொடுத்துட்டா போச்சு. ம் எல்லாத்தையும் பொறுமையாக செய்யுங்க. இதில் அஞ்சாறு கொடுத்துருக்குறேன். அதில் எது உங்களுக்கு செஞ்சால் உங்களுக்கு இந்த இதெல்லாம் குறைஞ்சி மன அமைதி வருதோ, சாந்தமடையுதோ, உங்களால் தைரியமாக செயல்களை செய்ய முடியுதோ அதை எடுத்து செய்யுங்க. முதல் முத்திரை வந்து தான் முத்திரை செய்யும்பொழுது தயவு செய்து முதுகு நெலும்பு நேராக வச்சுக்கிட்டு எந்த விதமான ஆசனத்துலேயும் உட்காரலாம். வயிறு காலியாக இருந்தால் செய்யும் பொழுது அதிக பலன் கொடுக்கும். அதனால் அப்படி செய்யலாம். இப்போ இது வந்து இந்த முத்திரை, முதல் முத்திரை வந்து தியான முத்திரை, ஞான முத்திரை. கட்டை விரல் நுனியை நுனியும் ஆட்காட்டி விரல் நுனியும் சேர்த்து வச்சுட்டு மற்ற மூணு விரல்களையும் நீட்டிட்டு நம்ம வந்து இதை வந்து முட்டி மேலே வச்சுக்கிட்டு நீண்ட ஆழ்ந்த மூச்சு விட்டு அதுக்கப்புறம் அமைதியாக சாதாரண மூச்சில் இருக்கலாம். இந்த முத்திரை செய்யும்போது வேறு நிறைய பலன்களும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஞாபக சக்தி அதிகரிக்கிறது, நரம்பு சம்பந்தமான வியாதி சரியாகிறது, அது எல்லாமும் நடக்கும். இது வந்து மன அழுத்தத்தையும் குறைக்கும் தியான முத்திரை. அடுத்த முத்திரை வந்து காளேஸ்வர முத்திரை. காளேஸ்வர முத்திரை இது நிறைய விஷயத்து டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு கூட போட்டிருக்கோம். கால தேவதை, அதனால் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு போட்டிருக்கோம். இது எப்படி பண்ணணும்னா, இந்த அஞ்சலி முத்திரை பண்ணுறோம்ல, இதில் நடுவிரலை சேர்த்துக்கணும். ஆட்காட்டி விரல் வந்து முதல் இதை வந்து இப்படி மடக்கிக்கோ, மீதி இது வந்து இப்படி வச்சுக்கலாம். இந்த கட்டை விரல் வந்து சேர்ந்துக்கும். இப்படி சேர்ந்துட்டு இதை வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியாக பண்ணுவாங்க. நீங்கள் இருதய சக்கரத்துக்கிட்ட இப்படி வச்சுட்டு இதை மேல் நோக்கியும் காமிக்கலாம், அல்லது ரெண்டு கைகளையும் இப்படி சரி பண்ணி எல்போ முழங்கையும் தூக்கிட்டு இப்படியும் வைக்கலாம். அதாவது இந்த பொசிஷன் அது கீழே வரணும். அதை மணிப்பூர சக்கரம் அல்லது சோலார் பிளெக்சஸ் சக்கரத்துக்கிட்ட இப்படி வைக்க போகிறோம். இது காளேஸ்வர முத்திரை. இதை செஞ்சால் உடனே நம்மளுக்கு பலன் தெரியும். அடுத்த முத்திரை வந்து அபான வாயு முத்திரை. இதுக்கு இன்னொரு பேர் மிருக் சஞ்சீவினி முத்திரை.
ஆட்காட்டு விரலை மடித்து கட்டை விரல் மேலே வச்சுட்டு, அப்புறம் மோதிர விரல் நடுவிரல் ரெண்டுத்தையும் கட்டை விரல் நுனியால் தொட்டுக்கிறோம். மிருக் சஞ்சீவினி முத்திரைன்னு இதுக்கு எதுக்கு தெரியுமா பேர்? இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஹிருதய முத்திரையும் சொல்லுவாங்க. பிளட் ப்ரெஷரு, குழாய்களில் அடைப்பு இருக்கிறது, இருதய சம்பந்தமான வியாதிகளுக்கு இது உடனே பலன் கொடுக்கும். அப்பான வாயு முத்திரை. இன்னும் சில முத்திரையும் இருக்குது. அக்னி சக்தி முத்திரைன்னு ஒன்று இருக்குது. கையை இப்படி வச்சுக்கிட்டு இதை வந்து கீழே நாபிக்கு கொஞ்சம் மேலே வைக்கணும். இந்த பொசிஷன் தான் இது அக்னி சக்தி முத்திரை. இதுவும் அமைதியை கொடுக்கும். பூமுத்திரை, சுண்டு விரல், அதாவது நீர் மூலகத்தையும் நில மூலகத்தையும் லேசாக கட்டை விரலால் இப்படி வைக்கிறோம். பூமுத்திரை வந்து நம்மளை வந்து பூமியோட தொடர்பு கொள்ள வைக்கிது. அதாவது கிரவுண்டிங்னு சொல்லுவாங்க. நம்மளை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுது. நம்மளை வந்து நம்மளுடைய வேர்கள் பூமிக்கு, நம்ம உடம்புலேருந்து வேர் பூமிக்கு போகிற மாதிரி இருக்கும் இந்த பூமுத்திரை பண்ண. இது செய்யும்பொழுது நம்ம தரையில் வந்து உட்காந்து செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சாதாரணமான உட்கார முடிகிறவங்க தரையில் உட்காந்து செய்யலாம், இல்லைன்னா நாற்காலியிலே உட்காந்து செஞ்சுட்டு போகலாம். இல்லை உட்கார முடிகிற குழந்தைகள் வந்து சப்பு இது போட்டு பத்மாசனமோ சுகாசனமோ வஜ்ராசனமோ போட்டு இந்த பூமுத்திரையை பண்ணால் நம்மளை கிரவுண்டிங்க்கும் ஸ்டெபிலிட்டிக்கும் பேலன்ஸுக்கும் எல்லாத்துக்கும் உதவும். படபடப்பு இருக்காது, அப்படியே அமைதியாகிடும். பூமாதேவிக்கிட்டேருந்து நம்மளுக்கு சக்தியானது அப்படியே மேலே ஸ்பைன் மூலமாக போய் இங்கே மேலே இந்த இடத்துல க்ரௌன் சக்கரா சொல்லுவோம் இல்லையா, சகசிரதாரம். அது சகசிரா சக்கரத்துலேருந்து திருப்பியும் வந்து நம்மளுக்கு கீழே அது சர்க்குலேட் ஆகும். இது பூமுத்திரை. பிருத்திவி முத்திரையும் அதாவது அதிகப்படுத்துறது, நில மூலகத்தை அதிகப்படுத்துகிற பிருத்திவி முத்திரையும் நம்மளுக்கு இதே பலனையும் கொடுக்கும். இந்த பலன் நம்ம பூமுத்திரை பண்ணோம்ல, அது மாதிரி பிருத்திவி முத்திரையும் நம்மளுக்கு நில மூலகத்திலேருந்து நம்மளுக்கு ஆற்றலை கொடுக்கும். பிருத்திவி முத்திரை பண்ணுங்கள். சின்மய முத்ரான்னு ஒன்று இருக்குது. ஞான முத்திரை சொன்ன சின்மய முத்ராவில் என்னென்னா, இந்த மூணு விரலையும் மடிச்சுக்கிட்டு இந்த ஞான முத்திரையோட வேரியேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஞான முத்திரையில் நம்ம மூணு விரலையும் நீட்டி இருக்கோம். இதில் வந்து மூணு விரலையும் மடிச்சுக்கிட்டு இதை வைக்கணும். வச்சுக்கிட்டு இதை ஆகாயத்தை பார்த்து உள்ளங்கை ஆகாயத்தை பார்க்குற மாதிரி வச்சுட்டு நம்ம இது பண்ணோம்னா நம்மளுக்கு இதுவும் அமைதியை கொடுக்கும். எல்லா முத்திரையும் பார்த்துட்டுனா ஒரு தடவை செக்லிஸ்ட் பார்த்துடுறேனே.
பிருத்வி பிரா ஓ பிராணமுத்திரை சொல்லலை, உத்தரபோதியும் சொல்லணும், உத்தரபோதியும் சொல்லணும், அவ்வளோதான். பிராணமுத்திரை தெரியும் இல்லையா, சக்தி எனர்ஜி கொடுக்கறதுக்கு. சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல், இதுதான் பிராணமுத்திரை. உத்தரபோதி முத்திரை தான் நான் நிறையா போட்டிருக்கேன் அதை பற்றி. இது ரெண்டும் கட்டை விரல் கீழ் நோக்கி, ஆட்காட்டி விரல் ரெண்டும் இணைந்து மேல் நோக்கி, மற்ற விரல்கள் பின்னப்பட்டு இதை வந்து நாபிக்கிட்ட வைக்கணும். கட்டை விரல் வந்து நாபியை தொடுற மாதிரி வச்சோம்னா, இந்த பொசிஷனில் வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எது இருந்தாலும் ஒரு பெரிய கா முக்கியமான காரியம் செய்ய போகிறோம், படபடப்பாக இருக்குது, பயமாக இருக்குது, முடியுமா முடியாதா, நம்மளால் செய்ய முடியுமான்னு உத்தரபோதி முத்திரை வச்சிங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் கூட வைங்களேன், உடனடியாக பலன் கொடுக்கும். ஸோ நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுற முத்திரை, ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் விட்டு தைரியத்தை கொடுக்குற முத்திரை, அமைதியை கொடுக்குற முத்திரைகளை பார்த்தோம். வணக்கம். எது வேணால் எது செஞ்சால் உங்களுக்கு பல பலன் கிடைக்குதோ, வேறு டிஃப்ரெண்ட் முத்திரை கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் எதையாவது செஞ்சு பாருங்கள். எதில் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்குதோ அந்த முத்திரையில் ஒரு மூச்சு காற்றில் தான மனசை வச்சு செஞ்சிங்கன்னா மற்ற எது எந்த எண்ணமும் இல்லாமல் அதில் மூச்சு காற்றை ஒண்டியும் பண்ண, அதிலேயே ஒண்டியும் நம்மளுடைய கவனத்தை வச்சு பண்ணோம்னா உடனடியாக பலன் கிடைக்கும். பை.